நண்பர்களே, நாங்கள் இப்பொழுது ஜோர்தானிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஜோர்தானிலே இந்த இடம் ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு இடம். இந்த இடத்திலே முக்கியமான நிகழ்வொன்றை உங்களோடு பகிர நான் ஆசைப்படுகிறேன். அதுதான் அல் குர்ஆனிய வசனம் ஒன்று. இங்கே ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவங்களும் சூரா கஹ்ஃபிலே தொடர்பு பட்டு குர்ஆனோடு சம்பந்தப்படுகிறது. அதே போல இரண்டு மரங்கள் குர்ஆனிலே சம்பந்தப்படுகிறது. அந்த மரங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மரமாக இருக்கிறது. ஏனென்றால் மரத்தின் மீது அல்லாஹ் சத்தியமிடுகிறான். அல்லாஹ் ஒரு பொருளின் மீது சத்தியமிடுவதாக இருந்தால் அந்த மரம் சிறப்புக்குரிய மரமாக இருக்க வேண்டும். அந்த மரம் மிக பெருமதியாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவ்வளவு மரங்கள் இருக்க அல்லாஹ் சத்தியம் செய்ய தேவையில்லை. அப்படியாக இருக்கக்கூடிய ஒரு மரம்தான் இந்த அத்தி மரம். இதோ இருக்கிற வத்தீனி வஸ்ஸைத்தூன், அத்தி மரத்தின் மீதும் ஜைத்தூன் மரத்தின் மீதும் சத்தியமிட்டு கூறுகின்ற இந்த அத்தி மரமும் ஜைத்தூன் மரம் என்று சொல்லக்கூடிய ஒளிவு மரமும் தான் நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். இந்த இரண்டு மரங்களிலும் உள்ள பழங்கள் மிக மருத்துவ குணமுள்ளதாக இருக்கிறது. அதே போல ஒளிவ், ஒளிவ் எண்ணெய், ஒளிவ் காய் போன்றவைகளும் மிகவும் மருத்துவ குணமுள்ள சத்துள்ள உணவாக இருக்கிறது. பண்டைய காலம் தொட்டு இது மருத்துவ தேவைகளுக்காகவும் உணவு தேவைகளுக்காகவும் பயன்பட்டு வந்த நிலைமையிலே தான் இந்த மரங்கள் இருக்கிறது. இப்படியான ஒரு மிகவும் செழிப்பான பெருமதியான இந்த மரங்களிலே சிறப்பு இருப்பதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சத்தியமிட்டு வத்தீனி வஸ்ஸைத்தூன் என்று சத்தியமிட்டு இந்த குறிப்பிடுகின்ற நிகழ்வை இந்த ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வளாகத்திலிருந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷமாக இருக்கின்றேன். இனி அத்தி இதுவரைக்கும் அத்தி மரங்களை நாங்கள் சில நேரம் பார்த்திருப்போம். பலர் ஒளிவு மரங்களை பார்த்திருக்க மாட்டார்கள். இதுதான் ஒளிவு மரம். இனி இந்த காட்சிகளோடு ஜோர்தானின் ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அவர் இந்த வாழ்ந்த வளாகத்திலிருந்து உங்களோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் ஹிஷாம்.